அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் குரு, ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க சனி. ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கு இவை கட்டாயம் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் நடைபெறப் போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த இரு முக்கிய கிரக நிலைகளின் அமைப்பும் மிக பெரிய அளவில் சாதகமற்ற ஒரு சூழலில் தான் உள்ளது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் குரு விரயத்தில் இருக்கிறார். முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு விரயத்தில் இருப்பதால் சுப விரயங்களை நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. எனவே இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்கள் விரயத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக விரய செலவுகள் அதீதமாக சந்தித்தாலும் கூட கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இல்லை. அப்படி கடன் வாங்கினாலும் அவை முதலீடுகளாகவும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலான வாய்ப்புகளாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இருந்தாலும் தேவையில்லாத அலைச்சலும் சில விரய செலவுகளையும் தவிர்க்க முடியாத ஒரு சூழல் விரயத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறாருங்க சனி. ஏனென்றால் சனியின் பார்வையில் ராசியின் அதிபதியான புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார். புதனின் பார்வையில் சனி சமகிரகமாக இருந்தாலும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருப்பது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பாக்கியஸ்தானத்தில் வக்ரம் பெற்ற சனி பகவான் அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்தை நோக்கி நகர்கிறாருங்க. இதுதான் மிகவும் சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. விரயஸ்தானத்தில் குரு இருக்கும் போது சனியும் பாக்கியஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் தேவையில்லாத விரய செலவுகளை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதை தெல்ல தெளிவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. எனவே இந்த தருணத்தில் மிக சிறிய காரியமாக இருந்தாலும் மிக பெரிய காரியமாக இருந்தாலும் அவற்றில் திட்டமிடுதல் என்பது மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் சனி அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழையவில்லை. அஷ்டம சனியின் ஆதிக்கம் போன்ற நிகழ்வுகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். எனவே இந்த தருணத்துல மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகளை சந்திக்க வேண்டிய சூழலும் ஏற்படாது என்பதும் யதார்த்தமான உண்மைதான். எனவே சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் உத்தியோக ரீதியான சிரமங்களையும் தொழில் ரீதியான சிரமங்களையும் தவிர்த்து நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பும் உத்தியோகம் சார்ந்த சூழ்நிலையையும் தொழில் வியாபாரம் சார்ந்த சூழ்நிலையும் தங்களுக்கு சாதகமாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான யோகம் உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை ஆட்சி பலம் பெற்று வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறார். இந்த இரண்டு கிரகங்களுக்கு அடுத்தபடியாக பார்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களாக இருப்பவை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது. ராகு மிக வலுவாக கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானமாகிய நான்கில் வீற்றிருக்கிறார். நிச்சயமாக நிழல் கிரகங்களினுடைய பங்களிப்பு, நிழல் கிரகங்களின் சஞ்சார அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் ஜென்மம், அஷ்டமம் போன்ற மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் நிழல் கிரகங்கள் இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. எனவே கர்மஸ்தானம் மற்றும் சுகஸ்தானத்தில் ராகு கேது நிலை கொண்டிருந்தாலும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து நல் பலன்களை கொடுக்கக்கூடிய இடத்தை நோக்கி நகர்கின்றன. எனவே ராகு கேதுவால் சிரமங்கள் வெகுவளவில் குறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி நிச்சயமாக மேற்கு திசையிலிருந்து கிடைப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு. நீங்கள் நினைத்ததை விட இந்த தருணத்துல ராகு மற்றும் கேதுவால் பல சிரமங்களை வாழ்வில் தவிர்த்து முன்னேற்ற வாய்ப்புகளை பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமற்றுதான் உள்ளது என்பதை உணர்ந்து அதற்கு ஏற்றாற்போல் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை பல முறை சிந்தித்து செயல்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் ஜென்ம ராசியில் சுக்கிரன் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. சுக்கிரன் ஜென்ம ராசியில் வீற்றிருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகள் சற்று கடினமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. இதுவரை இல்லாத அளவிற்கு புது புது சிக்கல்களை கலைத்துறை ரீதியான பணிகளில் அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியாக எந்த முயற்சியை மேற்கொண்டாலும் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. இல்லை என்றால் கடைசி நேரத்தில் வாய்ப்பு கை நழுவி செல்லக்கூடிய சூழலும் உருவாகுவதற்கான சூழல் அபரிவிதமாக இருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். ஆனால் அதே வேளையில் அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியான பல மாற்றங்களையும் வலுவான முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகவும் வலுவாக நல்ல பல மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் அபரிவிதமாக சந்திப்பதற்கான சூழலை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இது மிகப்பெரிய அளவில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை விலக்கி நன்மை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாகவும் சாதகமான முன்னேற்றம் நல்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே பல வகையில சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான வித்யாகரகரான புதன் மிக வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பில் வலம் வரும்போது ராசியின் அதிபதி தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறார். எனவே நீங்கள் எதிர்பாராத வகையில் பல்வேறு வகையான சிரமங்களை தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி நுணுக்கமாக கையாண்டு அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை கரைந்து நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் மிக வலுவாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை வித்யா கரகரான புதன் தெள்ள தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக சாதகமற்ற சூழ்நிலையும் எதிர்மறையான நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அவற்றில் இருந்து விலகுவதற்கான நற்பல வாய்ப்புகளை ராசியின் அதிபதியான வித்யாகரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதைவிட மிக வலுவாக லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் செவ்வாய் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய இந்த வேலை என்பது பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்துமே தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. எனவே பல்வேறு வகையான நெருக்கடிகள் களைவதற்கான வாய்ப்பு கிடைப்பதோடு மட்டுமல்லாது செவ்வாய் லாபஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் மிக வலுவாக கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பு மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. சுப நிகழ்வுகள்ல இருக்கக்கூடிய பெருவாரியான தடைகளை நல்லபடியாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. இந்த தருணம் என்பது நிச்சயம் சாதகமான அமைப்பாக புதன் மற்றும் செவ்வாயினுடைய சஞ்சார அமைப்பு மிக வலுவாக இருக்கிறது. ஆனால் அதே வேளையில் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்ம ராசியில் வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் உடல்நல சார்ந்த விஷயங்களில் சற்று விழிப்புணர்வு தேவை. உணக்க உணவு பழக்க வழக்கத்தில் கட்டுப்பாடு மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. சிறு பணியை கூட அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். எனவே விழிப்புணர்வு நிச்சயமாக தேவை. சந்திரனை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் சாதகமாக தான் வலம் வருகிறார். பெரிய அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சந்திரன் இல்லை. எனவே நீங்கள் எதிர்பாராத சில மாற்றங்கள் சந்திரனின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தில் சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பில் குரு சஞ்சரிக்கிறாருங்க. எனவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். பல தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் சுபிட்சமும் மிதுனராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.